சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், யோசுவா 11வது அதிகாரம் 23வது வசனம். அப்படியே யோசுவா கர்த்தர் மோசேயின் இடத்தில் சொன்னபடியெல்லாம் தேசம் அனைத்தையும் பிடித்து அதை இஸ்ரவேலருக்கும் அவர்கள் கோத்திரங்களுக்கும் பங்குகளின்படியே சுதந்திரமாக கொடுத்தான். யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாய் இருந்தது. இந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்க பெற்றுக்கொள்கிறதற்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. 40 வருஷம் வனாந்திரம். யோசுவா கிட்டத்தட்ட 7 வருஷத்திலேயே ஓரளவுக்கு ராஜ்யங்களை பிடிச்சிட்டாரு. ஆனாலும் அவங்க இன்னும் போர் செய்து இன்னும் அநேக இடங்களை சுதந்திரிக்க வேண்டியதா இருந்தது. ஆனா அப்ப இருக்கிற ஜனங்களுக்கு அவர் 12 கோத்திரங்களுக்கும் சுதந்திர வீதத்தை கான்கேர் பண்ணி எல்லாருக்கும் ஒப்படைச்சிட்டார். கிட்டத்தட்ட 7 வருஷத்துல ஒரு 47 வருஷம் ஆச்சு இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அமைதலா இருந்தது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கு. ஏன்னா அவங்க இவ்வளவு நாள் அலைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு இடத்துல கூட தங்க முடியாத அளவுக்கு அவங்க ஒரு நெருக்கத்துல இருந்தாங்க. நம்ம என்னதான் காலையில வெளியே போனாலும் ஆபீஸ் போனாலும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து அக்கடா அப்படின்னு வீட்டுல உட்காரும் போது தானே இவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்கு. நம்ம எவ்வளவுதான் வெளியே பேர் புகழ வாங்கினாலும் நம்ம வீட்டுக்குள்ள நாம நம்மளாக இருக்கிறதுல நமக்கு எவ்வளவு ஒரு சமாதானம் இருக்கு. இந்த ஜனங்கள் வெளியே எவ்வளவுதான் இவங்க தேவனால நடத்தப்படுகிற ஜனங்க, இவங்க தேசத்தை மூடுகிற ஜனங்க, யுத்த ஜனங்கள் அப்படிலாம் பேர் இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு இடமோ இளைப்பாறுதலோ இல்லாதபடி இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்போ தேவன் சமாதானமாக அவங்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்து யுத்தம் ஓய பண்ணி தேசம் அமைதலா இருந்ததாம். உலகத்திலேயே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தேவன் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறது ஒண்ணு அப்படின்னா அது சமாதானம் தான். சமாதானத்திற்கு மேலான ஒரு ஆசீர்வாதம் வேற ஆசீர்வாதமே இல்லை. மித்ததெல்லாம் சமாதானத்திற்கு கீழே தான். எவ்வளவு ஐஸ்வர்யவானாக இருந்தாலும், எவ்வளவு சம்பத்து இருந்தாலும், எவ்வளவு ஊழியம் பண்ணாலும் நமக்குள்ள ஒரு சமாதானம் இல்லைன்னா அது எதுவுமே நமக்கு எந்த ஒரு திருப்தியோ சந்தோஷமோ கொடுக்காது. இந்த ஜனங்க அப்படித்தான். என்னதான் கர்த்தரால நடத்தப்பட்ட ஜனங்கள்னு அவங்க மற்றவர்களாக பார்க்கப்பட்டாலும் அந்த ஜனங்களுக்கு ஒரு இடம் இல்லாம அவங்க தனித்து ரொம்ப போராடி இப்போ அந்த இடத்துல அவங்க அமைதலாக அமர்ந்திருந்தாங்க. இந்த அமைதலுக்கு கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த டைம் மோர் தென் 47, அதாவது நான் 47ன்னு சொல்றேன், ஆனா தோராயமா 47 வருஷத்துக்கு மேல ஆச்சு அந்த ஜனங்களுக்கு அது கொடுக்க. ஏன் அப்படி கர்த்தர் அப்படிலாம் நடத்தினார் அப்படின்னா, அவங்க இருக்க போகிற தேசத்தின் அந்த அந்த வலிமையை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் கர்த்தர் இங்க நடத்தி கொண்டு வந்தாருன்னு தெரியணும். இந்த அமைதலுக்கு முன்பாக அவங்க கடந்து வந்த பாதை எல்லாமே என்னவா இருக்கு அப்படின்னா மிகவும் கரடுமுரடாக இருந்தது. இந்த அமைதலின் நேரத்துல அவங்க கடந்து வந்த பாதையெல்லாம் நினைவு கொண்டு கர்த்தரை துதிக்கிறவர்களாக காணப்படுகிறதற்காகவே, அதே சமயம் இவ்வளவு கரடுமுரடான பாதையில நம்ம ஒரு இடத்துல கூட பிசகாதபடி கர்த்தர் காத்தாரேன்னு அவருக்கு எப்போது உண்மை உள்ளவர்களாக இருக்கணும்னு கர்த்தர் இந்த காரியத்தை நடத்தினார். நம்மளுக்கும் அப்படிதானே, நம்ம நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அந்த வசனத்தை கேட்கும் போதெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. ஆனா அந்த ஜீவ விருட்சம் பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம நெடுநாள் காத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த காத்திருப்பின் காலத்தை குறித்து நம்ம எல்லாருக்குமே நிறைய காரியங்கள் தெரியும். அந்த காலத்துலதான் கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார், அந்த காலத்துலதான் பலப்படுத்துகிறார், அந்த காலத்துலதான் அவரை அறிகிற அறிவுல இன்னும் இன்னும் வளர செய்கிறார், விசுவாசத்துல வளர செய்கிறார். நம்ம இனி என்ன செய்ய போறோங்கிறதற்கான ஒரு பேசிக் ஃபவுண்டேஷன் எஜுகேஷனையே அந்த காத்திருப்பின் காலத்துலதான் தேவன் கொடுக்கிறார். அப்போ இந்த காத்திருப்பின் காலம் முடிந்து ஒரு சமாதான பீரியடுக்கு கர்த்தர் கூட்டிக் கொண்டு வர்றாருனால என்ன அர்த்தம்னா, இனி நம்மளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறான்னு அர்த்தம். இத்தனை நாள் அவரே அந்த ஜனங்களுக்காக நிறைய காரியங்களை செய்தார். அவங்களை எத்தனை பேர் எதிர்க்க வந்தாலும், எரிகோ கோட்டையோ செங்கடலோ, இயற்கையும் சரி மனுஷனும் சரி, யார் அவங்களுக்கு எதிராக இருந்தாலும் அவங்க எல்லாவரையும் முறியடிக்கதான வல்லமையை தேவனே அவர்களுக்கு கொடுத்து நடத்தினார். இனி அவங்க கானான் தேசத்துக்குள்ள வந்து அமைதலா இருந்துட்டாங்க. இனி அவங்க செய்ய வேண்டியது கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சத்தத்தின்படி நடக்கிறதா அவங்க செய்ய வேண்டிய ஒரு பெரிய வேலையா இருந்தது. அந்த 47 வருஷம் இத்தனை எதிர்ப்புகளை சமாளித்து வந்ததை காட்டிலும் இனி அமைதலா இருக்கிற காலத்துல கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறதா ஒரு பெரிய சவால். உங்களுக்குமே நீங்க நிறைய ஊழியர் சொல்லி கேட்டிருப்பீங்க. அதாவது வறுமையில, ஒரு பலவீனத்துல, ஒரு தேவையில கர்த்தரை தேடுகிறவர்களுடைய உண்மை எல்லாம் நிறைவாக இருக்கும்போது இருக்கிறது இல்ல அப்படிங்கிறது. அப்போ இந்த அமைதலின் காலத்துலதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்க நிறைய இடத்துல சோரம் போனாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இத்தனை அதாவது வனாந்திர பாதையில வழி விலகாம அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அவங்களை தண்டித்து அவங்கள கூடவே பார்த்து கொண்ட தேவன் இந்த அமைதலின் காலத்துல கர்த்தருக்கு விரோதமாக செய்யும் போது அவர் பிறர் கையில ஒப்பு கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நான் இந்த அமைதலை, இந்த சமாதானத்தை நான் அப்படி ஈஸியா உன் கையில கொடுக்கல. நம்ம ரட்சிப்பு இலவசம்னு சொல்றோம், ஆனா அந்த சமாதானங்கிறது டக்குன்னு வருகிறது இல்ல. கர்த்தர் ஒரு பெரிய ப்ராசஸ்ல நம்ம நடத்தி தான் அந்த சமாதானத்தை கொடுக்கிறார். அப்ப இவ்வளவு தூரம் நான் உன்னை நடத்தி மிகப்பெரிய பொக்கிஷமாகிய சமாதானத்தை கொடுத்துமே உனக்கு என் மேல உண்மையா இருக்கணும்னு தோணலை அப்படின்னா உன்னை என்ன செய்யணும்?
மத்தவங்க கையில கொடுத்து புடமிட்டு அதற்கப்புறம் நான் திரும்ப பொன்னாக மாற்ற வேண்டியது இருக்கு. என் கையால உன்னை புடமிட்டா அது எனக்கு ரொம்ப வலியை தரும், அதனால இன்னொருத்தங்க கையில கொடுத்து உன்னை புறமிடுறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இந்த ஜனங்களை போல நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வனாந்திர பாதையில கடந்து வந்து ஒரு சமாதான பாதையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பார். ஆனா அந்த சமாதான பாதையில நம்ம என்ன செய்யறோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜனங்களுக்கு அவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருந்தோம், அவங்க மறுபடியும் கர்த்தருக்கு விரோதமாக போனதுனால அவங்க இழக்க கூடாத தேவ பிரசன்னத்தை இழந்தாங்க. நம்ம லைஃப்லயும் கர்த்தர் இதைத்தான் சொல்றார். நெடுநாளா காத்திருந்து கண்ணீர் விட்டு உபவாசம் இருந்து கதறி ஜெபித்து ஒரு ஆசீர்வாதம் நம்ம கையில கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையை நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளா தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த மிகப்பெரிய பொக்கிஷமாகிய சமாதானத்தை நான் உனக்கு கொடுத்தே உன்னால என்ன தெரிஞ்சு கொள்ள முடியலன்னா வேற என்னதை கொடுத்து நான் உன்னை என்னை குறிச்சு நான் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வைக்க முடியும்னு கர்த்தர் கேட்கிறார். அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு பீஸ்ஃபுல் டைமையும் நம்ம இன்னைக்கு நம்ம இருக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அந்த காசா மக்களை பாருங்க, ஐயோ அந்த அந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்க்கவே முடியல. ஐயோ அந்த அந்த போட்டோஸோ அந்த வீடியோஸோ பார்க்கவே முடியாத அளவுக்கு ஸ்கிப் பண்ணி போகணும் போல இருக்கு. எப்படி அந்த ஜனங்கள் அந்த இடத்துல வாழ்றாங்கன்னே தெரியல. நம்மளை எவ்வளவு தேவன் அருமையாக ஒரு இடத்துல வைத்திருக்கிறார். நீங்க எத்தனை தேசத்துல விடுதலையாக ஆராதிக்க முடியாது, செபிக்க முடியாது. இந்த தென்கொரியால எல்லாம் பாத்தீங்கன்னா கையில பைபிள் வச்சிருந்தாலே ஜெயில் தண்டனை, மரண தண்டனை. அதை வைத்திருக்கிறவருக்கு மட்டும் இல்ல, அந்த குடும்பத்திற்கே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு எவ்வளவு கர்த்தர் விடுதலையை கொடுத்திருக்கிறார், பேச்சு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம விருப்பத்திற்கு அவரை ஆராதிக்க நம்மளுக்கு எவ்வளவோ சுதந்திரங்களை கொடுத்திருக்கிறார். இந்த காலத்திலேயே நம்மளால அவரை தேட முடியலன்னா, இப்பவே நம்ம அவருக்கு விரோதமாக நடந்தோம்னா பின்ன வேற எதை கொடுத்து அவர் தன்னுடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்த முடியும்னு கேட்கிறார். நீங்க சமாதானமா இருக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நம்மளுடைய எல்லா நாட்களிலும் அவருக்கு நன்றி சொல்ல மறக்காம நாம் அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். நம் குடும்பத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. எத்தனை பேர் குடும்பம் இல்லாம இருக்கிறாங்க. எல்லா குடும்பங்கள்லயும் குறைவு இருக்கு. கணவர்கிட்ட குறைவு இருக்கு, மனைவிட்ட இருக்கு, பிள்ளைகள்கிட்ட இருக்கு, மாமனார் மாமியார்ட்ட இருக்கு, தாய் தகப்பன்ட்ட இருக்கு. ஐயோ அவங்க இப்படிப்பட்ட ஒரு நபர் என் வாழ்க்கையில இருக்கிறாங்களே அப்படிங்கிறத விட்டுட்டு இந்த நபரை தேவன் எனக்கு கொடுத்திருப்பார், ஆனால் அந்த நபரை சீர்திருத்த தேவன் கிருபை கொடுப்பார் அப்படின்ட்டு அவங்களுக்காக நன்றி சொல்ல நம்ம பழகணும். இந்த கானான் தேசத்துல ராட்சதர்கள், மிகப்பெரிய ராஜாக்கள், புற ஜாதியா இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் அழிச்சு அந்த தேசத்தை சுதந்திரித்து நட்டாத திராட்சை தோட்டத்தையும் கட்டாத வீடுகளையும் தேவன் கொடுத்தாரே, எதற்காக? நாம சுதந்திரித்து கொள்ளணுங்கிறதுக்காகத்தான். அதே போலதான் நமக்கு கொடுத்த எத்தனையோ பேரு ரொம்ப ராட்சதர்களாக இருப்பாங்க, ரொம்ப கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களாக காணப்படுவாங்க. நம்ம கையில ஏன் கொடுத்தாருன்னா அவங்களை சீர்திருத்துறதுக்காகத்தான், இது வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்காக இல்லை. நமக்கு தேவன் கொடுத்த எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துவோம். தேவன் கொடுத்த சமாதானத்தை இருதயத்திலும் சிந்தனையிலும் காத்துக்கொள்வோம். God bless you.